Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம ஊராட்சி செயலாளர் Panchayat Secretary வேலைக்கான ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ஃபுல் நோட்டிஃபிகேஷன் நான் ஃபுல்லாகவே எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டுட்டேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ரிசல்ட், அதாவது merit list and final result எந்த வெப்சைட்டில் வரும்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அஃபிஷியல் கவர்மெண்ட் வெப்சைட் எது, அதில் போய் எப்படி பார்க்குறதுங்கிறத சொல்லி கொடுக்க போகிறேன். அப்புறம் இன்டர்வியூ டேட் சொல்லிட்டாங்க அப்படின்னா இன்டர்வியூ டேட் அன்றைக்கி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும், இன்டர்வியூ ப்ராசஸ் எப்படி நடக்கும், இன்டர்வியூவில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்பாங்க, இன்டர்வியூ எவ்வளோ மார்க்குக்கு, ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், இந்த ஸ்லைடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க, எப்படி நான் செக் பண்ணுறது, எனக்கு போஸ்ட் வருமா போஸ்ட் வருமான்னு தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ரிசல்ட் எங்கே போய் செக் பண்ணுறதுன்னா, மெயினாக இந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டே ரிசல்ட் வெளியிட்டுருவாங்க. இது வெளியிட்ட அப்புறம் தான் உங்களுக்கு எஸ்எம்எஸ் இல்லை மெயில் வரும். ஸோ அஃபிஷியல் கவர்மெண்ட் வெப்சைட் வந்து Panchayat Secretary ரிசல்ட் எங்கே போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tnrd.tn.gov.in. So இது எப்படி செக் பண்ணுறது நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ இந்த மாதிரி ஒரு புது பேஜே நீங்கள் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ tnrd.tn.gov.in அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் அதை ஃபோனில் கூட பண்ணலாம். சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். இதில் தான் ஆல்ரெடி வந்து நோட்டிஃபிகேஷன் அண்ட் வேக்கன்சி எந்த ஊருக்கு எவ்வளோ அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது வந்து மெயின் பெரிய பாக்ஸில் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு Merit List வந்துடுச்சு, இல்லை நேர்முக தேர்வுக்கு யார் யார் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இல்லை ரிசல்ட் வந்துடுச்சுன்னா அது கீழே வந்து கொடுப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து டிரைவருக்கு, எழுத்தாளர் அண்ட் அலுவலக உதவியாளர் போஸ்டிங்க்கு ஆல்ரெடி போட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம யாருமே செக் பண்ணலன்னு நினைக்கிறேன். மேபி ஒரு சில பேர் அப்ளை பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த தேர்வுக்கான அந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்களா, அவங்களுக்குலாம் வந்து இன்டர்வியூக்கு இப்போ வந்திருக்கு. ஸோ இதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா அந்தந்த இன்டர்வியூவோட டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த பேஜ் ஓப்பன் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு பேஜ்லேயே உங்களுக்கு வந்து Merit List வந்திருக்கலாம், இல்லை ரிசல்ட் எதாக இருந்தாலும் இந்த பேஜ்லேயே வந்துடும். ஸோ டிசம்பர் மாதமே டிசம்பர் பாதியிலேயே உங்களுக்கு ரிசல்ட்டே வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த வெப்சைட் அடிக்கடி போய் செக் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து டாக்குமெண்ட் நீடட்குள்ளே போகிறோம். ஸோ இன்டர்வியூக்கு நீங்கள் இன்னைக்கு காலைல போகிறீங்கங்க, என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது மொதல் நாளே கண்டிப்பாக எடுத்து வச்சுருங்க. ஸோ இந்த இன்டர்வியூ மெயினாக எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் பண்ணுவாங்க. ஸோ Panchayat Secretary வேலையை உங்களுக்கு எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா 10th mark தான் மெயினே. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து வைக்கிறது 10th mark, 12th mark, உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட், இது மூணும் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் 12th degree எல்லாம் படிக்கலை, டிப்ளமோ தான் படிச்சிருக்கேன், டிப்ளமோ நான் எதுவுமே படிக்கல, 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கேன்னா 10th mark list மட்டுமே போதும். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடென்டி ப்ரூஃப், ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் இந்த மூணுல எடுத்துகிட்டு போனால் போதும்னு சொல்லியிருக்காங்க. Driving licence, voter ID, bank passbook. உங்கள்கிட்ட இது மூணுமே இருந்தால் மூணுமே எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போகிறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
தேர்டு பாயிண்ட் வந்து பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நான் அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்தது தான். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். பர்த் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க பர்த்துக்கான ப்ரூஃப் எதுனா நமக்கு ஆதார் கார்டில் நம்மளோட டேட் ஆஃப் பர்த் இருக்கும். ஆதார் கார்டில் இல்லைன்னா 10th mark லிஸ்ட்டில் இருக்கும். டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டர் ஐடி எல்லாத்துலேயுமே உங்களோட டேட் ஆஃப் பர்த் எது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இருக்கோ அதில் ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. நாலாவது பாயிண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு வேலையே கிடைக்க போகுதுங்க. எந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ மார்க் அப்படிங்கிற பொறுத்து தான் வேலை கிடைக்க போகுது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இன்டர் கேஸ்ட் கம்யூனிட்டிலாம் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, நாங்கள் 2 பேரும் வேறு வேறு கம்யூனிட்டியில் மேரேஜ் பண்ணிக்கிட்டோன்னு. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப என்ன கம்யூனிட்டி கொடுத்துருக்கீங்களோ அதோட சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க கண்டிப்பாக. அதே மாதிரி நாலாவது வந்து இப்போ உங்களுக்கு டிசபிலிட்டி ஏதாச்சும் இருக்குதுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட், இல்லை விடோவாக இருக்கீங்கன்னா அதுக்கு, இல்லை ஆல்ரெடி நீங்கள் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் அதில் உங்களுக்கு முன்னுரிமை கோரி இருந்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் என்னவோ அதை எடுத்துகிட்டு போங்க. ஸோ அடுத்தது நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு. ஸோ கண்டிப்பாக ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இப்போ டேட் ஆஃப் பர்த்துக்கு ப்ரூஃப் இல்லை அப்படின்னா ஆதார் கார்டு கொடுத்துடலாம். ஐடென்டிட்டி ப்ரூஃப் இல்லைனாலும் ஆதார் கார்டை நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ ஏதோ ஒரு ப்ரூஃப் இல்லை அப்படின்னா ஆதார் கார்டை நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுறலாம். ஸோ ஆதார் கார்டு கேட்கல அஃபிஷியல் வெப்சைட்டில், பட் கண்டிப்பாக ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. ஸோ இதை தாண்டி வேறு ஏதாச்சும் அடிஷ்னலாக வச்சிருக்கேன் ப்ரோனா அந்த டாக்குமெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். என்னென்னலாம் எடுத்துகிட்டு போக வேண்டியான்னு சொல்லிடலாம். இப்போ நீங்கள் டிகிரி படிக்கிறீங்கன்னா ஒவ்வொரு செமஸ்டரோட மார்க் லிஸ்ட் அதான் கேட்கவே மாட்டான். ஃபைனலாக நீங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்டுன்னு வாங்கியிருப்பீங்க, அதில் எத்தனை பர்சன்டேஜ்னு கொடுத்துப்போம், அது மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். ஸோ அடுத்தது main part interview mark. Interview mark வந்து ஃபஸ்ட்டு இன்டர்வியூ எவ்வளோக்குன்னு நான் சொல்லிடுறேன். மொத்தம் 100 மார்க்குக்கு 10th mark வந்து 85% கன்சிடர் பண்ணிப்பாங்க. இன்டர்வியூ வந்து வெறும் 15 மார்க் தான். இந்த 15 அவங்க வந்து ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு இது எப்படின்னு பார்த்தரலாம். எஸ், 15 மார்க்கு ரெண்டாக பிரிச்சுட்டாங்கங்க. ஆல்ரெடி 100 வந்து 15ஆ பிரித்து 15 ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 10 மார்க் அப்படின்னா உங்களோட கிராமம் இல்லை நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க கிராமத்தை சுற்றி நடக்கிற லோக்கல் இன்ஃபர்மேஷன் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கா, அதை பற்றின இன்டர்வியூவில் கொஷின் கேட்பாங்க. அந்த கொஷின் வந்து 10 மார்க்கு. அடுத்தது உங்களோட பர்சனாலிட்டி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து 5 மார்க்கு. ஸோ மொத்தம் இந்த 15 மார்க்குக்கு எக்ஸாம். ஸோ என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நெக்ஸ்ட் ஸ்லைடில் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து 10 மார்க் பார்த்துருவோம். லோக்கல் பாடிஸ் ரிலேட்டட் கொஷின்ஸ் அப்படின்னா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, பஞ்சாயத்து ஆக்ட்னு ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா பஞ்சாயத்தில் ஒரு செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண போறீங்க. பஞ்சாயத்து ஆக்ட் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, ஸோ அந்த சட்டம் எப்போ நிறைவேற்றினாங்க, அது யார் நிறைவேற்றினா, என்ன கவர்மெண்ட் பண்ணுச்சு, ஸோ அதோட டீட்டெயில் எல்லாமே படிச்சுக்கோங்க. அது இல்லாமல் பஞ்சாயத்து செக்ரட்டரியோட வேலை என்னென்ன வேலை, நீங்கள் டெய்லி உங்கள் டே டு டேல என்னென்னலாம் பண்ணுவீங்க, அந்த மாதிரி டீட்டெயிலாம் கேட்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா பஞ்சாயத்து செக்ரட்டரிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கிராமத்துக்கு இம்பார்ட்டண்டான போஸ்டிங். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பிரசிடென்ட் ஒரு கிராமத்துக்கு இல்லைன்னா ஃபுல் கண்ட்ரோலுமே விஓ கிட்ட போயிடும். விஓ என்ன இது எந்த டிபார்ட்மெண்ட்ல வராங்கன்னா அவங்க வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்துருவாங்க. ஸோ பஞ்சாயத்து வேலை அப்போ யார் பார்க்குறது அப்படின்னா, விவோக்கு வந்து அளக்குறது, சர்டிஃபிகேட் ரிலீஸ் பண்ணுறது நிறைய வேலை இருக்கும். ஸோ பஞ்சாயத்து ரிலேட்டட் வேலை எல்லாமே Panchayat Secretary இருக்கிறவங்க தான் பார்க்கணும். ஸோ பேசிக்காக இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 2019 பஞ்சாயத்து எலெக்ஷன் நடந்து அந்த எலெக்ஷன் 2024ஓட அவங்க பவர் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போவே நீங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா உங்கள் ஊரில் பஞ்சாயத்து செக்ரட்டரியாக யார் இருக்காரோ அவர்கிட்ட தான் ஃபுல் கண்ட்ரோல் இருக்கும். ஒரு வீட்டு வரியாக இருக்கட்டும், ஒரு ரசீதாக இருக்கட்டும், ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த 100 நாள் வேலையை அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, 100 நாள் வேலையை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் ஒரு ஸ்ட்ரீட் லைட் எரியாததாக இருக்கட்டும், இது எல்லாமே Panchayat Secretary கிட்ட தான் இப்போ போயிட்டு இருக்கோம். பிரசிடென்ட்டு கவுன்சிலர் இருந்தால் கவுன்சிலர்கிட்ட போய் சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேருமே இப்போ கரண்ட்டில் இல்லாதப்ப Panchayat Secretary தாங்க இந்த வேலை எல்லாமே பார்க்கணும். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் மெயினாக கேட்பாங்க. ஸோ என்னென்ன கொஷின் கேட்பாங்கங்கிற டீட்டெயில் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் போட்டுறேன். அடுத்தது பர்சனாலிட்டி டெஸ்ட் 5 மார்க், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு வந்து கம்யூனிகேஷன். நீங்கள் பேசுகிறது வந்து என்னென்னா உங்களுக்கு தெரியுது தெரியல, நம்ம யாருமே Panchayat Secretary ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இந்த வேலைக்கு போக போகிறது இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து போல்டாக பேசுங்க. தெரியலன்னா தெரியலன்னே சொல்லிடுங்க, சார் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வரேன் தெரியலை அப்படின்னு சொல்லிடுங்க. ரொம்ப சுற்றி சுற்றி வளைக்காம. கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெளிவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அவர்கிட்ட கன்வே பண்ணணும், அதுதான். ரெண்டாவது கான்ஃபிடென்ஸ், தைரியமாக பேசுங்க. ஸோ இது ஒரு வேலை, இந்த வேலை வந்து வருஷம் வருஷம் நடக்கும். Panchayat Secretary இந்த வருஷம் இந்த வேலை உங்களுக்கு கிடைக்கலன்னா அடுத்த வருஷம் நீங்கள் கிடைக்கும். ஸோ நீங்கள் குரூப் 4 எழுதலாம், குரூப் 2 எழுதலாம், நீங்கள் வந்து விவோ அசிஸ்டன்ட் எழுதலாம். இன்னுமே வந்து நிறைய போஸ்டிங் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ட்ரை பண்ணலாம். ஸோ இது ஒரு வேலை, அவ்வளோதான். இந்த வேலை இல்லைன்னா அடுத்த வேலை, அந்த கான்ஃபிடென்ஸோட போய் எழுதுங்க. அடுத்தது கண்டிப்பாக பிஹேவியர். அந்த இடத்துக்கு போனோன்னா கொஞ்சம் டீசெண்டாக நம்ம நடந்துக்கணும். ஒரு சேரை புல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போனோன்னா ஹாய் சார் அப்படின்னு சொல்லிட்டு, வணக்கம் சார் கூட தமிழில் நீங்கள் சொல்லலாம். வணக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க உட்காருங்கன்னு சொன்ன அப்புறம் நம்ம உட்கார்றதா இருக்கட்டும், உட்காந்தோன்னே கொஞ்சம் டீசெண்டாக நேராக ஸ்டிஃபாக உட்கார்றதா இருக்கட்டும், அவங்க கண்ணை பார்த்து பேசுகிறதா இருக்கட்டும். 3 பேரும் இன்டர்வியூ எடுத்தாங்கன்னா நீங்கள் 3 பேருமே பார்த்து பேசணும். அவங்க கேட்குற கொஸ்டின் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் கொடுக்கணும். ஸோ அவங்க கேட்க கேட்க பேச வேண்டாம், புரிஞ்சுக்கிட்டே பேசுங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ஜென்ரல் நாலேஜ். ஸோ ஜென்ரல் நாலேஜ்னா உங்களுக்கு வந்து அவங்க வந்து என்ன கொஸ்டின் வேணாலும் கேட்கலாம். இப்போ கரண்ட்ல யார் பிரசிடெண்ட்டாக இருக்கா, பிரைம் மினிஸ்டராக இருக்கா, நம்ம சீஃப் மினிஸ்டர் யார், மினிஸ்டர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, இந்த மாதிரி வந்து எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்காக வந்து கூட கேட்பாங்க. ஸோ ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே வந்து அதிலேயே நோட் பண்ணிப்பாங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம், இது எது யாருமே சொல்ல மாட்டாங்க. போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கொஞ்சம் நீட்டாக போங்க. ஸோ முடியெல்லாம் ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஷேவ் பண்ணால் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா ட்ரிம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஃபார்மலாக போய் பாருங்கள். So first impression is the best impression. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நல்லா நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணிக்கோங்க.
Yes, pro tip. So என்னோட எல்லா வீடியோலையுமே வந்து ப்ரோ டிப் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ப்ரோ டிப்னா என்னென்னா, அந்த டாக்குமெண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த டாக்குமெண்ட் எல்லாத்துலேயும் மினிமம் கம்பல்சரி ஒரு ஜெராக்ஸ் எல்லா டாக்குமெண்ட்லையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுங்க. ஒரு பேனா எடுத்துக்கோங்க. ஏன்னா டாக்குமெண்ட்டில் கீழே சைன் போட சொல்லுவாங்க. ஸோ அப்போ போய் பேனாலாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஃபோட்டோ முடிஞ்சால் ஒரு கம் கூட எடுத்துகிட்டு போயிடுங்க. கம் வீட்டில் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க, இல்லைனா அங்கேயே வச்சுருப்பாங்க. அதேமாதிரி அடிஷ்னல் டாக்குமெண்ட்னு வரப்போ கண்டிப்பாக ஆதார் கார்டு சொன்னேன், ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து கோவிட்ல இறந்துட்டாங்க, இல்லை அதுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது, அது கொடுக்கலாம்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. ஒரு வேளை அங்கே கேட்டாங்கன்னா, சார் இந்த மாதிரிலாம் இருக்குது, இதுக்கு வந்து தனி போஸ்டிங் ஏதாச்சும் இருக்குமான்னு கேட்டு அந்த சர்டிஃபிகேட்டை உள்ளே நுழைச்சி விட்ருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு நம்ம வேலை தான் முக்கியம். அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்லாம் ஆல்ரெடி சொல்லிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் ட்ரிம் பண்ணிட்டு போங்க, ஆன்சர் போல்டாக பண்ணுங்க, அவ்வளோதாங்க. ஸோ இது வந்து இந்த எக்ஸாம் வந்து வருஷம் வருஷம் நடக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தைரியமாக எவ்வளோக்கு எவ்வளோ போல்டாக பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வேலை கிடைக்க சான்ஸ் இருக்குது. So next video loading, actually எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணுறங்கிறது நிறைய கேள்வி இருக்குது. விவோ அசிஸ்டன்ட் பற்றி வேணுமா, Panchayat Secretary பற்றி வேணுமா, இல்லை எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து இப்போ ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறது? ஸோ உங்கள் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஆல்ரெடி எல்லோரும் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. அப்ளிகேஷன் உங்கள் பிஎல்ஓ வந்து அப்லோட் பண்ணிட்டாரா இல்லையா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வேணாலும் சொல்லுங்கள், நான் அதை பற்றியும் போடுறேன். ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும், வேறு ஏதாச்சும் டவுட் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். ஸோ உங்களுக்கு result, merit list, message, email வந்துட்டுனாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நாங்கள் மீதி இருக்க எல்லாரும் கண்டிப்பாக அதை போய் செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks. Have a great day. Bye bye.